நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் அதில் இருக்கிற மூலிகையை பற்றியும் ஸோ அந்த செடியை பற்றியும் தான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஏன்னா வர்ற சந்ததிகளுக்கு வந்து இது வந்து தெரியாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு தான். ஏன்னா நிறைய செடிகள் வந்து நிறைய மூலிகை செடிகள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. எல்லாமே வேலியோரங்களில் இருக்கிற இயற்கையான மூலிகைகள், ஆனால் நமக்கு தான் தெரியறதில்ல. இதுக்கு முன்னாடி வந்து மிளகரணையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கொஞ்சம் இலைகளை வந்து தெளிவாக காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இலையோட அமைப்பு பார்த்துக்குங்க, பூக்களோட அமைப்பெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் வந்து இப்போதைக்கு பழம் இல்லை. போன வீடியோவில் வந்து பழத்தெல்லாம் காமிச்சிருப்பேன். இந்த டைம் வந்து இதில் பழம் இல்லை. இதோட வாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா எலுமிச்சம் பழத்தோட வாசம் மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் மிளகுக்கு பதிலாக காரத்துக்காக இந்த மிளகரணையோட இலைகள் அதுக்கப்புறம் பழங்களை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ நிறைய அழிஞ்சு போயிடுச்சு, நம்மளுக்கு தெரியறதில்ல. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு முள்ளு செடி அந்த மாதிரி தான். இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதே மாதிரி தசைப்பிடிப்பு, கைகால் முட்டி வலி இதுக்கெல்லாம் வந்து விளக்கெண்ணெயில் காய்ச்சி அந்த எண்ணெயை தடவும் போது அந்த கைகால் வலி தசைப்பிடிப்பெல்லாம் போயிடும். அதே மாதிரி இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. யூடியூப்பில் மிளகரணைன்னு போட்டிங்கனாலே இதோட பயன்கள் தெரியும்.